السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد بسم الله الرحمن الرحيم قال جعلني على خزائن الارض اني حفيظ عليم

நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் பேர் அருளும் பேர் அன்பும் வந்து சேரட்டுமாக அல்லாஹுவின் மாபெரும் திருப்பையினால் ரமலானுடைய மூன்று பத்தினுடைய இரவுகளில் ஒரு பத்தை முந்திய பத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலமதுல்லா சும்மா அலமதுல்லா அவ்வளவு ஹூ ரஹ்மா நபிகள் நாயகம் செல்லுல்லா அழைக்கு செல்லம் ரமலானுடைய இந்த முப்பது நாட்களை அல்லது இருபத்தொம்போது நாட்களை மூன்றாக பிரிந்தார்கள் அதனுடைய முதல் பத்தாக அல்லாஹுவின் ரஹமத்திற்குரியது என்று சொன்னார்கள் எனவே அல்லாஹுவினுடைய அருள் பெற்ற நாட்களை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் இந்த பத்து நாட்களில் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் தகவல் செய்வானாக இந்த இரவுகள் பத்தாவது இரவாக இன்றைய இரவு வரை நாம் போதிய அனைத்து தராக அமல்களை எல்லாம் பகல் செய்வானாக பகல் வணக்கங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய நோன்பை எல்லாம் பகல் செய்வானாக நம்முடைய குரானுடைய திலாவத்தை சிமாவை கேட்பதை ஓதியதை எல்லாம் பகல் செய்வானாக நிறைவான நல்ல கூலி எல்லாம் வழங்கி அருள் அவன் அருள் பெற்ற இந்த ரகத்திற்குரிய இந்த நாட்களில் அவனுடைய அருள் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் எல்லாம் நன்மை சேர்த்தருவானாக கண்ணியமிக்க உண்மையின்களை திருக்குரானுடைய சூறாக்களில் இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்து யூசுப் யூசுப் அலகி சலாத்தினுடைய பெயரில் ஒரு சூரா ஒரு அத்தியாயம் ஒவ்வொரு வருஷமும் சூரா யூசுஃபினுடைய பல்வேறு பாடங்களில் ஏதாவது ஒரு பாடத்தை எடுத்து இந்த வரலாறுகளில் நாம் தொடர்ந்து நாம் தெரிந்து வருகிறோம் அல்லாஹ் குரானில் அந்த அத்தியாயத்தை ஆரம்பிக்கிற பொழுது அழகான வரலாறு என்று அல்லாஹ் ஆரம்பிப்பாங்க அத்தியாயத்தை அறிவாளிகளுக்கு பாடங்கள் நிறைந்த வரலாறு என்று நாம் ஒவ்வொருவர்களுடைய வாழ்க்கையிலையும் படிக்க வேண்டிய வரலாறு அதனுடைய ஆரம்பத்தில் இறுதி வரை ஒரு குடும்பம் பயணிக்கிற அற்புதமான பாதைகளை அல்ல அழகாக வடிவமைத்திருக்கிறார் சூறாக்களில் ரொம்ப விசித்திரமான சூறா வாழ்க்கை எப்படி அப்படியே பயணிக்கிறதோ அந்த வரிசையாகவே அந்த சூறா பயணிக்கும் அதற்கு அப்புகிஸ் கலாச்சு உள்ள பன்னெண்டு பிள்ளைகளில் இருந்து அந்த வரலாறு ஆரம்பிக்கும் வரலாற்றிலிருந்து நூற்று கணக்கான பாடங்களில் நிறைய பாடங்கள் உண்டு சகோதரர்களுக்கு மத்தியில் தான் பொறாமை தொடங்கும் பொறாமையினுடைய அடிப்படையில் சகோதரர்களிலிருந்து தான் ஆரம்பிக்கும் என்பதை அற்புதமாக சொல்லுகிற வரலாறு சூறாயிருடைய வரலாறு பனிரெண்டு அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரே ஒரு சகோதரரின் மீது அவர்களுக்கு ஏற்பட்ட கால் அந்த அவர்கள் பின்னிய சூழ்ச்சிகள் இது போய் முடிகிறது என்று அந்த வரலாறு பயணிக்கும் பெரும்பாலும் பொறாமைக்கான காரணங்களாக அழகு இருக்கலாம் அறிவு இருக்கலாம் பணம் இருக்கலாம் பொறுப்பு பதவிகள் அந்தஸ்து இருக்கலாம் பொறாமைக்கான மிக முக்கியமான காரணங்கள் இருந்தால் அழகா பொறாமை வரலாறு கல்வியால் அறிவால் பொறாமை வரலாம் இந்த உலகத்தில் நடைபெற்ற முதல் தவறு அண்ணன் நம்பிகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட பொறாமை தான் அதுமலிகுசலாத்தினுடைய மக்களில் ஆபிலுக்கும் காபிலுக்கும் நடந்த ஒரு கொலை அந்த கொலைக்கான காரணம் பொறாமை என்று பொறான் பதிவு செய்கிறது பொறாமை என்பது சாதாரண விஷயம் இல்லை அது இருக்கிறது வெளியே தெரியாது பொறாமைங்கிறது கல்வியே அப்படியே அரிச்சுக்கிட்டே இருக்கும் கல்வி அரிச்சா பிரச்சனை இல்லை அல்ல செல்லிசன் என்ன மாதிரி அது உள்ளுக்குள்ளே அப்படி தீயாக கசிந்து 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 அவன் அமலப்பூர் அழிச்சுக்கிட்டே இருக்கும் நான் செல்லிசன் இன்னல் ஹசத்தை ஹசன நன்மையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா பொறாமைகள் வெளியில பார்த்தா தெரியாது சில பாவங்கள் இருக்கிற அது வெளியே பார்த்தா தெரியும் ஆனா பொறாமை இவர் பொறாமைக்காரனா இல்லையாங்கிறது வெளியில பார்த்தா தெரியாது அது உள்ளுக்குள்ள இருக்கும் பொறாமையினால் ஏற்படுகிற இன்னொரு ஆபத்து என்னன்னா இந்த வசனம் தெளிவாக உணர்த்தது யார் மீது பொறாமைப்படுவாரோ கண்டிப்பாக இவருக்கு முன்னால அவர் மேல மேல போய்கிட்டே இருப்பார் யார் மீது பொறாமை ஏற்படுதோ அது அண்ணனாக இருக்கலாம் தம்பியாக இருக்கலாம் நண்பனாக இருக்கலாம் அல்லது பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம் ரொம்ப ஆபத்தானது வெளியில பார்க்கும் போது எங்கிட்டதான் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை எனக்கெல்லாம் எல்லாம் அப்படிலாம் பொறாம இல்லை யார பத்தி நான் அப்படிலாம் நினைக்கிறது இல்லை நம்ம சொல்லிக்கலாம் ஆனால் செய்தான் இருக்கிறான இந்த உலகத்துல மனிதனுடைய உள்ளத்துல முதல்ல விதைச்சதே பொறாமல் பொறாமை பற்றி பேசு இந்த வரலாறு சகோதரருக்கு மத்தியில் ஏற்பட்ட அந்த பொறாமையில கொண்டு வந்து கிணத்துல போட்டதிலிருந்து பின்னால் அடிமையாக விற்கப்பட்டு பின்பு அதற்கு பின்னால் அரசபைக்கு வந்து ஜெயிலுக்கு போய் பின்பு அரசியலுக்கு வருகிறார்கள் நான் இந்த வரலாற்றில் இன்றைக்கு நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் அதிக நேரம் அல்ல என்ன நீங்கள் நீண்ட நேரங்கள் இருக்கிறீர்கள் ஒரு பத்து நிமிஷம் மாற்ற நிமிஷம் அல்லாஹ் மிக முக்கியமாக இந்த வரலாற்றில் அதற்கு பழகிஸ்தலாத்திற்கு அரசபை

தான் வருவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் சரியாக கிடைக்கிறது அதுல தீசு பழகி செல்லாம் கனவுக்கு விளக்கம் சொல்லிட்டு அரசர் ரொம்ப குழுந்து போய் இருக்கிறாரு நல்ல அற்புதமான அறிவாற்றல் உள்ள யூசுப் நபியை பார்த்து வியந்து போய் இருக்கிறாரு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி யூசுப் அலஹி இஸ்லாம் அந்த அரசர்த்தை கேட்டுட்டாங்க என்னை பொருளாதார அமைச்சராக ஆக்குங்கள் நான் நம்பிக்கையுடனும் அது சம்பந்தமான அறிவும் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார் இந்த இடத்திலே தான் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன் முஸ்லீம்களுக்கான கிடையாது கிடையாது குரான் பேசாதது கிடையாது முஸ்லிம்கள் அரசியலுக்கு வர வேண்டும் முஸ்லிம்களால் அரசியல் செய்ய முடியும் எப்படியான அரசியல் முஸ்லிம்களுக்கு உள்ளது என்பதை நாம் எங்கேயும் படிக்க வேண்டாம் குரானை கொண்டு படிக்கலாம் நபிமார்கள் அரசியல் நபிமார்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள் நபிமார்கள் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள் நபிமார்கள் ஆளுநர்களாக இருந்திருக்கிறார்கள் நபிமார்கள் பிரதமர்களாக இருந்திருக்கிறார்கள் நபிமார்கள் இந்த உலகத்தில் அதிபர்களாக இருந்திருக்கிறார்கள் ஏன் நபிமார்கள் உலகத்திற்கெல்லாம் ஒரே ஆட்சியாளராக இருந்திருக்கிறார்கள்

யூசுப் இஸ்லாம் இல்லைன்னா பதவியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே எப்படி பதவியை கேட்பாங்க நான் ஆட்சிக்கு வருகிறேன் என்று சொல்கிறார்கள் ஆனால் என்னிடத்தில் ரெண்டு தகுதி இருக்கிறது அரசியல் வரக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்த ரெண்டு தகுதி முக்கியமானது ஒன்று நான் நம்பிக்கையாக இருப்பேன் இரண்டாவது அரசியல் சம்பந்தமான அறிவை நான் படிச்சிருக்கேன் பொலிட்டிக்கல் கல்விங்கிறது ரொம்ப முக்கியமானது உமரளி சொல்லுவாங்க தலைமைத்துவத்திற்கு வர்றதுக்கு முன்னால் அதுக்கான தகுதியையும் கல்வியையும் தவறு கிடையாது முஸ்லீம்களுக்கான பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கான அரசியல் நெருக்கடிங்கிறது எங்க நிறுத்தப்பட்டிருக்கிறோம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அரசியலுக்கு வாங்க நபிமார்கள் செய்த அரசியல் அரசியல் பின்னால ஒரு நெருக்கடி வருகிற பொழுது

தவறு கிடையாது அரசியல் அப்படித்தானது நபிகள் நாயகம் செல்லலாக அழகிய செல்லம் வெறும் ஆன்மீக தலைவராக மட்டும் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க சொல்லுங்க பாரு பதிமூணு வருஷம் அக்காவோட வாழ்ந்தாங்க சரி ஒரு சமுதாய தலைவர் ஆன்மீக தலைவர் மதீனா வாழ்க்கை மதீனா உள்ள பத்து வருஷம் அரசியல் தலைவர் தானே மதீனாங்கிறது ரசூர்ட்ட கொடுக்கப்பட்ட ஆட்சி தானே அன்றைக்கு அரபுலகத்துல குள ஆட்சி இருந்துச்சு குளத்துடைய ஆட்சி அப்படி எப்படி இருப்பாங்க

நல்ல தலைவர்களை தர வேண்டும் நபிகள் நாயகம் செல்லாவை செல்ல மௌத்தா போகும்போது போது முப்பது வருஷம் அரசியல் திட்டத்தை கொடுத்துட்டு போனாங்க சும்மா மௌத்தா போகல அது செலா போது மாதிரி செலா எனக்கு பின்னால இந்த அரசியல் பயணிக்கிற பாதை முப்பது வருஷம் அரசியல் திட்டம் இப்படித்தான் போகும் அமுபக்தர் உமர் ரசுமா அலி அழிந்த நாலு பேரும் அடையாளப்படுத்தினாங்க நாலு பேர்களும் யாரு அரசியல்வாதிகள் தானே

தலைவர்களை அடையாளம் காட்டினார்கள் ஒரு சிறந்த அரசியல்வாதிக்கான மிகச்சிறந்த தகுதி அதுதான் தனக்கு பின்னால உள்ள தலைவர்கள் அசரத்து முகஸ்தரா பத்து பேர்கள் சொன்னாங்க சொர்க்கவாசிகள் அந்த பத்து பேர் யாரு தலஹா ஜுபேர் அலி அப்துல் ரஹ்மான் எல்லாமே அரசியல்வாதி எல்லாமே அரசியல் செஞ்சவங்க தான் தலைவர்களாக ஆட்சியாளர்களாக பொறுப்புகள் அங்கங்கு மாகாணங்களுடைய பொறுப்புகள் நபிகள் நாயகம் செல்ல செல்லத்தினுடைய அரசியல் வியூகம் ஆனால் அரசியலுக்கு வரணும் அதற்கான வியூகங்கள் அமைக்கணும் நமக்கான சக்தியை திரட்டணும் நமக்கான பிரச்சனைகளுக்கான முகம் கொடுக்கிறதுக்கு நாம் அதற்கான இது எல்லாமே சரிதான் ஆனால் நாட்டுக்கு நாடு அரசியல் முஸ்லீம்களினுடைய அரசியல் இஸ்லாம் சொல்லுகிற அரசியல் வித்தியாசப்படும் ஒரு இஸ்லாமிய நாட்டில் முஸ்லிம்களுடைய அரசியல் களங்கிறது வேற மாதிரி இருக்கணும் குரான் அப்படின்னு சொல்லும் ஒரு காசிரிய நாடுல இஸ்லாத்தினுடைய அரசியல் களம் வேற மாதிரி இருக்கணும் இந்தியா மாதிரி நடுநிலையான ஜனநாயக நாட்டில் சிறுபான்மையினர்களாக வாழ்கிற முஸ்லிம்களுடைய அரசியல் களம் அது வேற மாதிரியாக இருக்கணும் எல்லா இடத்திலையும் ஒரே மாதிரியான அரசியல் களத்தை எடுத்துட்டு போக முடியாது இந்தியா மாதிரி நாடுகள்ல முஸ்லிம்களுக்கான பிரச்சனை ரெண்டு பெரிய கட்சிகள் ரெண்டு பெரிய கட்சிகள் அது தேசிய அளவிலையும் சரி தமிழக அளவிலையும் சரி முஸ்லிம்களுடைய அரசியல் என்னன்னா தேசிய அளவிலையும் இந்த தமிழக அளவிலையும் ஒரு கட்சிக்கு நம்முடைய ஓட்டே தேவை கிடையாது நாமும் போடுறதில்லை இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போடுறதை தவிர நமக்கு வழி கிடையாது இதுதான் முஸ்லிம்களுடைய அரசியல் இதை மட்டும்தான் இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள் முஸ்லிம்கள் நமக்கான இந்த அரசியல் நெருக்கடியில் விடுவிக்கப்பட போகிறார்கள் அதற்கான அரசியல் சக்தியாக முஸ்லீம்கள் திரட்டுவது எப்படி என்ன செய்யணும் அரசியல் களத்தில் என்ற விஷயங்களில் முஸ்லீம்கள் யோசிக்கிற காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது எனவே கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்கள் அதனால தனியாக நிற்கிறது அவ்வளோ ஆரோக்கியமானதும் கிடையாது அது நாம் இந்த சமுதாயம் தனித்து விடப்பட்டு விடுவோம் எனவே இருக்கிற அரசியலில் எப்படி முஸ்லிம்களுக்கான பலத்தை நமக்கான பிரச்சனையை வளமிக்கதாக அரசியல் களத்தில் ஆக்க முடியும் என்று யோசிக்கிறது தான் சமயோஜிதமான அரசியல் இதுபோன்ற சிறுபான்மையினர்களுக்கான அரசியல் என்பதை பல்வேறு ரசூசல்லா அலிஸ்வல்லாம் காலகட்டத்திலேயும் பின்னால் வந்த சஹாபாக்களுடைய காலகட்டத்திலே முஸ்லீம்கள் படிக்கணும் மிக முக்கியமாக யூசுப் அலி இஸ்லாத்தினுடைய அரசியல் யோகங்களையும் அவர்கள் ஏற்படுத்திய அரசியல் புரட்சிகளையும் நாம் படிக்கிற பொழுதுதான் நமக்கான நிறைய பாடங்கள் அரசியல் களங்களில் கிடைக்கும் எனவே குரவானுக்குள் வாருங்கள் குரான்களின் தசீருக்கு பயணியுங்கள் குரான்களின் ஆய்வுக்கு பயணியுங்கள் சூரா யூசுஃபை எடுத்து ترد بارن للبدين الله نري نعمة وآخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم سيدنا لويدي في نور الرحمن مدرسه عند نقول مدرسه وبلا